சாதி மாறி திருமணம் செய்தாலோ அல்லது சாதி மாறி இந்த மாதிரி தவம் செய்தாலோ படுகொலை செய்ய வேண்டும் என்று ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்து தர்மம் அதுதான் சனாதனம். வர்ணா இந்து மதத்தில் இருக்கின்ற அந்த வர்ணாசிரமத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் ராமாயணத்தினுடைய கதை. இந்து மதத்தில் சாதி மாறி திருமணம் செய்தால் படுகொலை செய்ய வேண்டும் என்று ராமன் சொல்லியிருக்கின்றான்.
வன்னி அரசு ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். நான் கடுமையான எனது கண்டனத்தை நான் தெரிவிக்கிறேன். எல்லா இந்து தர்மத்தை போற்றுகின்ற எல்லா மக்களின் சார்பாக நானும் அந்த இந்து தர்மத்தை மிக மிக தீவிரமாக போற்றும் பக்தை என்ற வகையில், அதுக்காக நான் மற்ற மதத்தை என்னைக்குமே உதாசீனப்படுத்துறது கிடையாது. ஆனா ராமனை பிராமணர்களுக்காக ஒரு பழங்குடியினரை கொன்னார் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லி ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்தாரு. சமூக நீதியை காப்பாற்றிய தலைவன் ராமன். இன்னைக்கு அவரை பத்தி பேசுறவங்களுக்கு தார்மீக உரிமையில நான் கேட்கிறேன், ஆணவ கொடு கொலைகளை தடுக்க துப்பில்லை உங்களுக்கு. ஸ்டாலின் அரசுக்கு ஆணவ கொலைகளை தடுக்க துப்பில்லை. அதை வச்சுக்கிட்டு நீங்க ஆணவ கொலைக்கு காரணம் சனாதன தர்மமா ராமனா?